السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله من هذه الأيام. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சிறப்பான மாதத்தை கொடுத்து நம்மை சிறப்பித்து வைத்திருக்கின்ற அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் கருணை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை நேசித்தவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷோதாக்கள், அவுலியாக்கள், ஷோதாக்கள், இன்னும் இந்த சிறப்பான நாளன்று சிறப்பான நாளிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் இன்று மட்டுமல்லாமல் என்றென்றும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் கருணையும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் நமக்கு அல்லாஹ்வை நெருங்கு நெருங்குவதற்காக வேண்டி சில நாட்களையும் சில இடங்களையும் சில காலங்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் அதை பற்றி குர்ஆன்ல கூறும் பொழுது, இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷ்ர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம கலக ஸமாவாத்தி வல் அர்ல். வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து மாதங்களுடைய எண்ணிக்கை பன்னிரண்டு என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்படிப்பட்ட அந்த பன்னிரண்டு நா மாதங்களில் நான்கு மாதங்களை அல்லாஹ் நமக்கு சிறப்பாக்கி வைத்திருக்கின்றான். பன்னிரண்டு மாதங்களில் நான்கு மாதங்களை அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கின்றான். இடங்களிலும் சரி, காலத்திலும் சரி, மாதத்திலும் சரி சிறப்பான நாட்களை நமக்கு கொடுத்திருக்கின்றான். காரணம் என்ன? அல்லாஹ்வை மற்ற நாள் நெருங்குவதை விட இந்த நாட்களில் நாம் மிக நெருக்கமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி. நம்ம அஞ்சு வேளை தொழுகிறோம், இபாதத் செய்கிறோம். ஆனால் அந்த நாட்களை விட நாம் சாதாரணமான நாளில் நாளில் அமல் செய்வதை விட இந்த நான்கு மாதங்களில் அல்லாஹ்வை மிக நெருக்கமாக வணங்குவது நம்ம மீது கடமை. அதனால்தான் அல்லாஹ் இந்த சிறப்பான நான்கு மாதத்தை கொடுத்திருக்கின்றான். ஆனால் மற்ற இன்றைய நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த அமலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை விட இந்த நான்கு மாதங்களில் செய்யக்கூடிய அந்த நன்மைங்கிறது ஏராளம். ஹதீஸ்களில் வருது, நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட நன்மையை நாம் பெற முயற்சிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
அப்படிப்பட்ட இடங்கள்ல சிறப்பிற்குரிய இடம் மூன்று இடத்தை நாம் பார்க்கின்றோம். ஒன்று பைத்துல் முகத்தஸ், இரண்டு பைத்துல்லாஹ் பைத்துல் முகர்ரம், மூன்றாவது மூன்றாவது மஸ்ஜிதுன் நபவி. இப்படி மூன்று இடங்களை நாம் சிறப்பிற்குரிய இடமாக நாம் கருதப்படுகின்ற நமக்கு கூறப்படுகின்றது. அதே போன்று மாதத்தில் சிறப்பானது நான்கு மாதங்கள்: துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடிய மாதம் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் ஆகிய மூன்று மாதங்கள். அதற்கு பிறகு ஒரு மாதம் ரஜபுடைய மாதம். ஆகிய நான்கு மாதங்கள் சிறப்பிற்குரிய மாதம். அதே போன்று மூன்று முத்தான பத்துக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். மூன்று முத்தான பத்துக்களை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதாவது ரமலானுடைய கடைசி பத்து. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவோ கோடி கோடியாக கொடுத்தாலும் அந்த நாள் நமக்கு கிடைக்காது. நமக்கு எப்போது மரணம் வரும் என்று நமக்கு தெரியாது. நாம் எப்போது நோய்வாய்ப்படுவோம் என்று நமக்கு தெரியாது. அதனால் உடல் ஆஃபியத்தோடு இருக்கும் போது அந்த பத்து நாள் நம்ம பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ரமலானுடைய கடைசி பத்து நாள் ஏராளமான அமல் செய்யணும், அல்லாஹ்ட்ட ரொம்ப நெருங்கணும். அதே போன்று துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாள், நாம் இருக்கக்கூடிய இந்த முதல் பத்து, இந்த மாதத்தினுடைய முதல் பத்து, துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது இதை பற்றி ஏராளமான ஹதீஸ். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தின் சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது ஏராளமான ஹதீஸ் வருது, நாம் பின்னால் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று மூன்றாவது பத்துல முஹர்ரமுடைய முதல் பத்து. இப்படி இந்த மூன்று பத்துக்களை அடைந்து விட்டால் நம்ம அதிகமாக அமல் செய்யணும். சஹாபாக்களுடைய காலங்கள் அப்படித்தான் கழிஞ்சிச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய காலங்கள் அப்படித்தான் கழிஞ்சிச்சு, தாபியீன்களுடைய காலங்கள் அப்படித்தான் கழிஞ்சிச்சு. நமக்கு அப்படித்தான் கற்றும் கொடுத்தார்கள். நீங்கள் மூன்று பத்தை முத்தான பத்தை அடைந்தால் நீங்கள் அதில் அமல் செய்யுங்கள், அதில் நீங்க பொடுபோக்காக கழித்து விடாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாசத்தை பற்றி சொல்லும்போது யார் ஒருவர் இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்தை அடைஞ்சிட்டாரோ சாலிஹு ஃபீஹின்ன, அவர் நல்ல அமல் அதிகமாக செய்யட்டும். அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம், இந்த நாளில் செய்யக்கூடிய அமலை விட மற்ற நாளில் செய்யக்கூடிய அமலை விட இந்த நாளில் செய்யக்கூடிய அந்த அமல் சுப்ஹானல்லாஹ் அவ்வளோ பெரிய பாக்கியம் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க மற்ற நாளில் செய்யக்கூடிய எல்லா அமலுக்குள்ள கூலியை விட இந்த நாளில் செய்யக்கூடிய கூலி ஏராளமானது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வாரி வழங்குறான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் சந்தேகம் வந்துருச்சு. வல் ஜிஹாது வலல் ஜிஹாது யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. யா ரசூலல்லாஹ், ஜிஹாதை விடவுமா இந்த நாள் சிறப்பிற்குரியதுன்னு கேட்குறாங்க சஹாபாக்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில போரிடுவ போரிடுவதை விட சிறப்பிற்குரிய நாள். இன்னும் சில சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ரமலானை விடவுமா அப்படின்னு கேட்டாங்க. சில சஹாபாக்கள் இந்த ரமலானை விடவுமா என்று கேட்கிறார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலான்ல நோன்பு வந்துருச்சு, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் நெருங்குறதுக்கு நோன்பு வந்துருச்சு. அந்த நோன்பு மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த நாளை விட சிறப்பிற்குரிய நாளை நான் சொல்லியிருக்க மாட்டேன்னு சொன்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பிற்குரிய மாதம் இந்த நாம் அமர்ந்திருக்கக்கூடிய மாதம். முதல் பத்து நாள் காத்திருக்கணும். நம்ம எப்ப அந்த பத்து நாள் கிடைக்கும் நம்ம காத்திருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் இருந்தாங்க. முதல் பிறையை பார்த்துட்டா அமல் செய்ய போயிடுவாங்க சில சஹாபாக்கள். அதே போன்று ஒரு நபி தோழர் சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி சொல்லும்போது, இந்த பத்து நாட்கள் அடைஞ்சிட்டாருன்னு சொன்னா அவங்கள பார்க்கவே முடியாதான், அவங்க காணல இயலாது, அந்த நபித்தோழரை காண இயலாது. ஏன்னா அமல் செய்ய போயிடுவாங்க. இரவு பகலாக இரவு பகலாக அமல் வணக்க வழிபாட்டில் இறங்கிடுவாங்க அந்த நபித்தோழர் சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த பத்து நாள் அவரை காண்றதே கஷ்டம்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபித்தோழர். காரணம் என்ன? அந்த பத்து நாள் திருப்பி நமக்கு கிடைக்குமாங்கிற ஒரு டவுட் அவருக்கு. திருப்பி அந்த அமலை நமக்கு கிடைக்குமா, நமக்கு உடல் ஆஃபியத் இருக்கும்போது நம்ம எடுத்துக்கணுமே அப்படின்னு அந்த சஹாபி எடுத்த ஒரு நோக்கம். அதே போன்று அந்த சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்களாம், இதா தஹலா அஷ்ர் துல்ஹிஜ்ஜா, உங்கள்கிட்ட துல்ஹிஜ்ஜா உங்கள்கிட்ட வந்துருச்சுன்னு சொன்னா ஃபலா துதிஉ ஷுரூஜக்கும், உங்களுடைய வீட்டில் உங்களுடைய விளக்குகளை அணைக்காதீங்க. சுப்ஹானல்லாஹ், உங்களுடைய வீட்டில் உங்களுடைய விளக்குகளை அணைச்சிடாதீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு நோக்கம் என்ன? அதுக்கு தஃப்சீர் எழுதுறாங்க, முஃபஸிரீன்கள் எழுதுறாங்க, நீங்க விளக்கு அணைக்கக்கூடாதுங்கிற நோக்கம் விளக்கு அணைக்காம தூங்குங்கிற நோக்கம் அல்ல. மாறாக நீங்க அதுல இபாதத் செய்யுங்க, அதிகம் அதிகமாக இபாதத் செய்யுங்க, இரவு தொழுகையில ஈடுபடுங்க, அதிகமாக குர்ஆன் திலாவத் ஓதுங்க, அதிகமாக தஸ்பீஹ் செய்யுங்க, அல்லாஹ்கிட்ட என்னென்ன வழிமுறையெல்லாம் நீங்க நெருங்க முடியுமோ அப்படிப்பட்ட எல்லா அமலையும் நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதுதான் அதுக்கு முஃபஸிரீன்கள் எழுதுறாங்க. குறிப்பா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இந்த வசனத்துக்கு எழுதுறாங்க, துல்ஹஜ்ஜுடைய மாதம் தான் அந்த பத்து நாள்னு சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சத்தியம் என்று சொல்றான், வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக. ஏன்னா ஃபஜ்ர் தொழுகைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கு. யார் ஒருவர் ஃபஜ்ர் தொழுகையை தொழுதுட்டாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல வந்துருவாரு, அவரு அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல வந்துருவாரு. அப்படிப்பட்ட அந்த ஃபஜ்ரின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒரு பொருளின் மீது சத்தியம் செஞ்சுட்டான்னு சொன்னா அது எவ்வளோ விலை மதிப்பிற்குரிய நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்படிப்பட்ட அந்த சத்தியத்தை நாம் வாழ்க்கையில எடுத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். எடுத்துக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? ஒவ்வொரு ஆளும் எடுத்துக்கலாம். வல் ஃபஜ்ர், அந்த ஃபஜ்ரின் மீது சத்தியமாக. வலயாலின் அஷர், பத்து இரவுகள் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. பத்து இரவின் மீது சத்தியமாக. அந்த பத்து இரவுகள் எது? அதுக்கு தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு விளக்கம் சொல்றாங்க.
இந்த துல்ஹஜ்ஜனுடைய முதல் பத்து நாள். சுப்ஹானல்லாஹ், அந்த அந்த பத்து நாள் நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்னா அதுல பெரும் பாக்கியம். எவ்வளவு பெரிய உங்களுடைய தக்தீரை தீர்மானிக்கக்கூடிய அந்த நாள். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த குர்பானி கொடுத்துட்டா நம்ம நம்முடைய அமல் முடிஞ்சுச்சு, நம்ம இப்படி தொழுதுட்டா நம்முடைய ஈதை தொழுதுட்டா நம்முடைய அமல் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். இல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா நாட்களையும் விட நீங்கள் செய்யக்கூடிய அமல் இதுல பெ பெரிதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க தூர் சினா மலைக்கு அல்லாஹ் அழைக்கிறான். உங்களுக்கு நான் தௌராத் வேதத்தை கொடுக்குறேன், நீங்க தூர் சினா மலைக்கு வாங்கன்னு சொல்றான் அல்லாஹ். வர்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு கட்டளையிடப்படுது, நீங்க முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு வாங்கன்னு சொல்றான் அல்லாஹ். முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றான். நான் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வைக்க போயிட்டாங்க. நோன்பு வச்சுட்டு முப்பதாவது நாள் அல்லாஹ்வை சந்திக்க போறாங்க. ஏன்னா அல்லாஹ்ட்ட பேச போறாங்க. கலீமுல்லா, அல்லாஹ்வுடைய பே அல்லாஹ்வோட நேருக்கு நேராக பேசிய நபி. அப்ப அல்லாஹ்வை சந்திக்க போறப்ப எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. அதனால முப்பதாவது நாள் பல்லெல்லாம் தொலைக்கிட்டு வேகமா போறாரு மூசா அலைஹிஸ்ஸலாம். போயிட்டு அல்லாஹ்வை சந்திக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், ஏன் மூசா இன்னும் ஒரு பத்து நாள் நீங்க எக்ஸ்ட்ரா நோன்பு வச்சுட்டு வாங்க. என்ன சொல்றான் அல்லாஹ்? நீங்க இன்னும் பத்து நாள் நோன்பு வச்சு நாற்பது நாள் கணக்கா நீங்க நோன்பு வச்சுட்டு வாங்கன்னு சொல்றான் அல்லாஹ். ஏன்னா அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானது நோன்பாளினுடைய வாய் வாடை. அது சொர்க்கத்தில் இருக்க அந்த கஸ்தூரி மணத்தை விட மிக கஸ்தூரி வாடை போன்றது அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். நோன்பாளினுடைய வாய் வாடை கஸ்தூரியை விட மிக பிரியமானது அல்லாஹ்வுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அந்த நோன்பாளிக்கு. அதனால அது ஒரு சிறப்பு இருக்க, அது இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் தான் அல்லாஹ் சொல்றான். அந்த நான் எக்ஸ்ட்ரா பத்து நாள் அல்லாஹ் வைக்க சொன்னானே நோன்பு, அது இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம். அதனால அல்லாஹ் அந்த பத்து நாளையும் நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்க, நீங்க வச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வேதம் கொடுக்குறேன்னு சொல்றான் அல்லாஹ். அப்படிப்பட்ட இந்த சிறப்பிற்குரிய மாதம் இது. மார்க்கத்துல எல்லா கடமைகளையும் செய்ய முடியும், மார்க்கத்துல எல்லா கடமைகளையும் ஒன்று சேர்த்து செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா அது இந்த மாதம் தான். உம்மஹாத்துல் ஆமால்னு ஒரு இது சொல்லுவாங்க. உம்மஹாத்துல் ஆமால்னா எல்லா அமல்களுடைய தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். அது எது தெரியுமா? அது இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் தான். ஏன்னா மார்க்கத்துல எல்லா அமலையும் செய்யக்கூடிய ஒரு மாதம்னா இந்த மாதம் தான். ரமலான்ல குர்பானி கொடுக்க முடியாது, நோம்பு மட்டும்தான் நோக்க முடியும். ரமலான்ல நோம்பு மட்டும்தான் நோக்க முடியும், வேற அமல் செய்ய முடியாது. ஆனா ரபியுல் அவ்வல்ல ஹஜ் செய்ய முடியுமா? முடியாது. ஹஜ்ஜுடைய காலங்களில் மட்டும்தான் ஹஜ் செய்ய முடியும். ஆனா இந்த மாதத்துல இந்த மாதத்துல துல்ஹஜ்ஜுடைய மாதத்துல நீங்க குர்பானி கொடுக்கலாம், நோன்பு நோற்கலாம், சதக்கா செய்யலாம், ஹஜ் செய்யலாம். இப்படி நாற்பெரும் அமல்கள் கொண்டதுதான் இந்த அந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய அமல். அதனால்தான் இந்த இந்த மாதத்திற்கு இவ்வளவு சிறப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இந்த மாதத்துல யார் ஒருவர் இந்த மாதத்தை அடைந்து விட்டாரோ அவர் அல்லாஹின் மீது அதிகமாக திக்ரு செய்யட்டும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உதாரணமாக லா இலாஹ இல்லல்லாஹ், எல்லா தஸ்பீஹை விடவும் தலைமை வாய்ந்தது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை த தஹ்லீலை அதிகமாக ஓதிக்கொள்ளட்டும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியினுடைய ம மனைவியார் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பத்து நாட்களும் நோன்பு நோ நோற்பவர்களாகத்தான் இருந்தாங்க. சுப்ஹானல்லாஹ். துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பத்து நாளும் நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பத்து நாள் நோன்பு நோன்பு விட்டதே கிடையாது. அடுத்த ரிவாயத்துல சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் இந்த மாதத்தை அடைந்து விட்டால் இந்த பத்து நோன்பு நோற்பாங்க, இந்த பத்து நோன்பு விட்டதை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னாங்க ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. அதுக்கு அடுத்தும் சொன்னாங்க, நான்கு விஷயத்தை எப்போதுமே வாழ்க்கையில கடைபிடிப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் நான்கு விஷயங்களை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நாள் அமல் என்ன? ஒன்று, முஹர்ரமுடைய பத்து நோன்பு. முஹர்ரமுடைய பத்தாவது நாள் நோன்பு நோற்பது. ஆஷுரா, அந்த அந்த ஒன்பதாவது நாள் ஆஷுராவுடைய நோன்பு நோற்பாங்க ரசூலுல்லாஹ் முஹர்ரம் முஹர்ரம் மாதத்துல. இரண்டாவது துல்ஹஜ்ஜுடைய இந்த பத்து நாள் நோன்பு, துல்ஹஜ்ஜுடைய இந்த பத்து நாள் நோன்பு. மூன்றாவது, ஒவ்வொரு மாதமும் மூன்று நாள் நோன்பு, பதிமூணு பதினாலு பதினஞ்சு, ஒரு மாதத்துல பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோன்பு நோற்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று நாலாவது, ஒரு ரக்காத்தன் கப்லல் ஃபஜர், ஃபஜருடைய முன் சுன்னத்தை முன் சுன்னத்தை விட்டதே கிடையாது ரசூலுல்லாஹ். ஏன்னா அதற்கும் அவ்வளோ பெரிய சிறப்பு. ஃபஜருக்கு எவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கிறதோ அதே போன்று அந்த ஃபஜருடைய சுன்னத்திற்கும் அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால ஒரு ரக்காயத்தைனு கப்லல் ஃபஜர், ஃபஜருக்கு முன்னால் உள்ள அந்த இரண்டு ரக்காயத் சுன்னத்தை வாழ்நாளில் விட்டதே கிடையாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி இந்த நான்கு அமலை தொடர்படியாக செஞ்சு கொண்டே இருந்தாங்க. அதில் நம்ம முக்கியமானது துல்ஹஜ்ஜுடைய பத்து நாள். குறிப்பாக ஹுத்பத்துல் வதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இறுதி பேருரை, உலகமே திகைத்து போய் நின்ற அந்த ஹுத்பத்துல் வதா ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி நாளுடைய பேருரை. அந்த இறுதி நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஐயோ யௌமிக்கும் ஹாதா, ஐயோ யௌமிக்கும் ஹாதா அப்படின்னு இந்த நா இன்றைய நாள்ல இன்றைய நாள் என்ன சிறப்பு என்ன சிறப்புன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப வழக்கம் போல சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, ஒழுக்கத்தினோட உச்சக்கட்டத்துல என்ன சொன்னாங்க? அல்லாஹ் ரசூல் ஆலம், அல்லாஹ் ரசூல் தான் அதை அறிவாங்கன்னு சொன்னாங்க. அதே போன்று இரண்டாவது கேள்வி கேட்குறாங்க, ஐயோ ஷஹ்ரி ஹாதா, இந்த மாதத்தினுடைய சிறப்பு என்ன, இந்த மாதம் என்ன என்ன மாதம்னு கேட்குறாங்க. அதே போல் பதில் சொல்றாங்க, அல்லாஹ் ரசூல் தான் அதை அறிவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவதாக கேட்குறாங்க, ஐயூப் அலி ஐயூப் அலதே ஹாதா, என்ற இந்த ஊர் என்ன ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கும் அல்லாஹ் ரசூல் தான் அறிவாங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி சொன்னாங்க, அலைஸ யௌமிக்கும் நஹர், இது பக்ரீத்துடைய நாள் அல்லவா, நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய நாள் அல்லவா அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று இரண்டாவதாக கேட்கக்கூடிய சமயத்துல ஐயோ ஷஹரி ஹாதான்னு கேட்டாங்க. அலைஸ ஷஹரின் தில்ஹிஜ்ஜா, இது தில்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாள் அல்லவா அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக ஐயோ பலதின் ஹாதா அலைஸ பி மக்கத்தின் மக்கா முகர்ரமா, இது மக்கா முகர்ரமா அல்லவா. இப்படி மூன்று விதமான சிறப்பிற்குரிய நாள், இடத்திலும் சிறப்பிற்குரியது, நாட்களிலும் சிறப்பிற்குரியது, அன்றைய நாளும் சிறப்பிற்குரியது. ஆக இந்த நாளில் நீங்கள் அதிகம் அதிகம் அமல் செய்யுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்ப தன்னுடைய இறுதி பேருரை மரணம் அந்த முடியாத நிலையில ரசூலுல்லாஹ் இறுதி பேருரையில நின்று எல்லாத்துக்கும் பேருரை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, குத்துபா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நீங்கள் இன்றைய துல்ஹஜ்ஜோடைய நாளில் நீங்கள் அதிகமாக அமல் செய்யுங்கள். அவ்வளவு சிறப்பு சகோதரர்களே. நாம இதை படிக்கணும், நம்ம தெரியாதனால அதை லேஸ்ல விட்டுட்டோம். ஆனா இஸ்லாம்ங்கிறது நமக்கு லேசாக கிடைத்த ஒன்று, நம்முடைய பிறப்புலேயே கிடைச்ச ஒன்று. அதனால நமக்கு எந்த ஒரு விளக்கமும் தெரியாம நம்ம ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் சஹாபாக்களுக்கு அவ்வாறு இல்லை. அவங்க ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு முயற்சியில வந்தவங்க. சில சஹாபாக்கள் ஒவ்வொரு கஷ்டத்துக்கு பின்னாடி வந்தாங்க. சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு பயந்து பயந்து வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிரமமான வாழ்க்கை சஹாபாக்களுக்கு. அதனால் அவங்க அந்த மகத்துவத்தை எல்லாம் அறிந்து செயல்பட்டாங்க. நம்ம பிறப்பிலே வந்துட்டோம், பிறந்தோட்டி முஸ்லீம், பேர் நமக்கு முஸ்லீம். ஆனா நமக்கு செயல்பாட்டுல அப்படி இருக்கான்னு கேட்டா இல்ல. இன்ஷால்லா உருவாக்கிக்கணும். நம்ம வரக்கூடிய காலத்துல நம்ம இஸ்லாத்தை படிக்கணும். இஸ்லாத்துல ஒவ்வொரு சட்டத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். குர்பானி கொடுக்கறதுக்கு முன்னாடி அதிகமான அமல் செய்யணும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்பானி கொடுப்பது மட்டும் அமல் அல்ல, குர்பானி கொடுப்பதற்கு முன்னால் நீங்கள் அதிகமாக அமல் செய்யணும். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி, அவங்க சொன்னாங்க, துல்ஹஜ் பிறையை பார்த்து விட்டால் ஃபைதா உஹில்ல இதா துல்ஹிஜ்ஜா, நீங்க துல்ஹஜ்ஜாவுடைய பிறையை பார்த்து விட்டால் ஃபலா யகுதன்ன மின் ஷஅரிஹி ஃபலா மின் அவ்சனி ஷையன், நீங்க நகமுடியை நீங்க களைய வேண்டாம்னு சொன்னாங்க. யாரு? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. குர்பானி கொடுக்கிற வரைக்கும் நீங்க முகி முடியையும் நகத்தையும் நீங்க களைய வேண்டாம்னு சொன்னாங்க. ஒரு ஹாஜி இந்த மாதத்துல, ஹஜ்ஜுடைய மாதத்துல ஒரு ஹாஜி எப்படி அங்க போய் அமல் செய்வாரோ, ஆமா இங்க இருந்து அங்க போய் அமல் செய்யறதுங்கிறது அது ஒரு நன்மை. ஆனா அதே அமல் நமக்கு அல்லாஹ் இங்க கொடுக்குறான். சுப்ஹானல்லாஹ். ஒரு ஹாஜி எப்படி அங்க அமல் செய்கிறாரோ அதே அமல் நமக்கு இங்க கிடைக்கிறது.
நாம அதே அமல் இங்க பின்பற்றுறோம். ஏன்னா ஒரு ஹாஜி அங்க போய் தவாப் செய்யறாரு, ஆனா நம்ம அங்க இருந்துகிட்டே அல்லாஹ் நோன்பு நோக்கிறோம், அல்லாஹ்வுடைய பேர்ல குர்பானி கொடுக்குறோம், அல்லாஹ்வுக்காக வேண்டிய சதக்கா செய்யறோம், எல்லா அமலும் இங்க நம்ம செய்யறோம். ஒரு ஹாஜி அங்க எப்படி எஹ்ராம் கட்டின நிலையில இருக்காரோ, நாம இங்க எஹ்ராம் இல்லாத நிலையில நாம் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு கொண்டு இருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பிற்குரிய மாதம் இந்த மாதம். ஆக எல்லா சிறப்பையும் தெரிந்து அதிகம் அதிகம் அமல் செய்து ஈருலகில் வெற்றி பெற வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.